இப்ப முதல்ல லக்னம் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்துல மேஷ லக்னமா இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியுது, இப்ப பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் இருக்கு. இந்த இடத்துல உதாரணத்துக்கு சுக்கிரன் இருக்கு. அப்ப பார்த்தோன்னே என்ன சார் சொல்லுவீங்க? சார் சுக்கிரன் வந்து எனக்கு ரிஷபத்துல இருக்காரு சார். சரி, அதுக்கடுத்து இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, இந்த இடத்துல சந்திரன் இருக்காரு. இப்ப என்ன சார் சொல்லுவீங்க? சார் சந்திரன் எனக்கு மிதுனத்துல சந்திரன் இருக்காரு. அதோட நிப்பாட்டுவீங்களா? நிப்பாட்ட மாட்டீங்க. சார் என்னோட ராசி வந்து மிதுன ராசி சார். இந்த இடத்துல எப்படி ராசின்னு வருது? சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் அவர்களுடைய ஜென்ம ராசி. இதோட நிப்பாட்டுவீங்களா? நிப்பாட்ட மாட்டீங்க. அடுத்து என்ன சொல்லுவீங்க? சார் என்னுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். எங்க திருவாதிரை நட்சத்திரம்னு இங்க எழுதியிருக்கு? சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அதுதான் அவருடைய ஜென்ம நட்சத்திரம். அப்ப சந்திரனுக்கு மட்டும் ஏன் சார் நட்சத்திரத்தை பாக்குறீங்க, ஏன் மற்ற கிரகங்களுக்கு பார்க்க மாட்டேங்கிறீங்க? அப்ப சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு பாருங்க. இந்த இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா சூரியன் எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு பாருங்க. இது கிரகங்களுக்கு நீங்க வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு பாவகங்களுக்கும் நம்ம வந்து நட்சத்திரத்தை பார்க்கணும்.